காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நானூற்று இருபத்தி ஒன்பது. பதம் செய்யுள் பகுதி. ஷட்பதி என்றால் ஆறு கால் கொண்டது என்று அர்த்தம். ஷட் என்றால் ஆறு, பதம் என்பது கால். அதென்ன ஆறு கால் ஸ்தோத்திரம்? பதம் என்றால் கால் என்பதோடு வார்த்தை என்றும் அர்த்தம். ஸ்லோகத்தில் நாலில் ஒரு பகுதிக்கும் பதம் பாதம் என்று பெயர். மனித சரீரத்தில் நாலில் ஒரு பாகமாக, அதாவது கால் பகுதியாக இருப்பதே கால் என்ற அவயவம். இதேபோல கால் என்ற பொருளை தரும் பதம் பாதம் என்பவை ஸ்லோகத்திலும் நாலில் ஒரு பாகத்தை குறிக்கிறது. இப்படி ஒரு ஒழுங்குபடி நாலாக பிரிக்கின்ற பதங்களை கொண்டது ஸ்லோகம் என்பதாலேயே பொயட்ரிக்கு பத்தியம் என்று பெயர் ஏற்பட்டிருக்கிறது. பதம் என்றால் வார்த்தை என்று மட்டும் அர்த்தம் செய்து கொள்வதானால் புரோசும் பதங்களால் ஆன பத்தியம்தானே. ஆனால் அதற்கு அப்படி பெயர் இல்லாமல் கத்தியம் என்றே பெயர் கொடுத்திருக்கிறது. கத் என்றால் பேசுவது. அதனால் பேச்சு நடை, வசன நடை, இயல் என்று சொல்லும் புரோசை கத்தியம் என்பது. இசை என்னும் கவிதைக்குத்தான் சீரான பகுதி பகுதியாக பிரித்த பதங்கள் இருப்பதால், அதாவது அது நாலு கால் பகுதிகளாகவே ஆனதாக இருப்பதால் தான் பதம் என்றால் கால் பகுதி என்ற பொருளை ஒட்டி அது பத்தியம் எனப்படுகிறது. பாட்டும் கவிதா ரூபம் ஆனதால் தான் கல்யாண பாட்டு முதலானவற்றை பத்தியம் என்று தமிழில் சொல்வது. பத்தியம் என்கிறார்கள், அது தப்பு. சரியான வடிவம் பத்தியம் என்பது. கத்தியம் இயல், பத்தியம் இசை. நோயாளி இன்னதான் சாப்பிடலாம் என்று நிர்ணயிக்கிற பத்தியம் வேற. பிரசவித்தால் பத்தியம் போடுவது என்று அதைத்தான் சொல்வது. அது பத்தியம். பதம் என்றால் கால். அதை வைத்து பொயட்ரி என்பது பத்தியம். பத்தியம் என்றால் வழிமுறை. அதனால் சாப்பாட்டை ஒரு முறையிலேயே வழிப்படுத்தி நிர்ணயிப்பது பத்தியம். பதம் என்பது ஸ்லோகத்தின் கால் பகுதி. உதாரணம் சொல்கிறேன். சாதாரணமாக எல்லோருக்கும் தெரிந்த அல்லது தெரிந்ததாக நான் நினைத்து கொண்டிருக்கிற சுக்லாம்பரதரம் ஸ்லோகத்தை எடுத்துக்கொள்வோம். அது சந்தஸில் அனுஷ்டுப் என்ற சந்தஸில் அமைந்தது. அதாவது மொத்தம் முப்பத்தி இரண்டு எழுத்துக்கள் இருக்கும். இது நாலு எட்டு எழுத்துக்களாக, அதாவது நாலு பாதங்களாக பிரிந்திருக்கும். தமிழ் எழுத்திலே எழுதி எண்ணினால் முப்பத்தி இரண்டுக்கு மேல் இருக்கும். ஏனென்றால் சுக்லாம் என்கிற போது கிளாம் என்பதே தமிழில் மூன்று எழுத்தாகிவிடும். ஆனால் கூட்டெழுத்து இருக்கிற சம்ஸ்கிருதத்தில் கிளாம் ஒரே எழுத்துதான். அதனால் எழுத்து ரீதியில் லிபியை பார்த்து கணக்கு பண்ணாமல் எத்தனை வவ்வல் சவுண்டுகள் இருக்கின்றன, என்று கணக்கு பண்ணினால்தான் சரியாக வரும். அப்படி கணக்கு போட்டால் கிளாம் என்பதில் ஆ என்ற ஒரே ஓர் உயிரெழுத்தும் அதோடு இக் இல் இம் என்ற மெய்யெழுத்துக்களும் சேர்வதாக ஆகும். அதாவது கிளாம் என்பது ஒரே அக்ஷரம் என்று ஆகும். இப்படியேதான் பின்னாடி விஷ்ணும் என்கிற போது ஷ்ணும் என்று தமிழில் மூன்று எழுத்தாக எழுதினாலும் அதில் உ என்ற ஒரே உயிரெழுத்துக்கு முன்னும் பின்னுமாக இஷ் இன் இம் என்ற மெய்யெழுத்துக்கள் சேர்வதாக ஏற்படுவதால் ஷ்ணும் என்பது ஒரே அக்ஷரம்தான்.